வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு முப்பத்தி எட்டு சைஸ் இருக்கக்கூடிய ஒரு ப்ளைன் ப்ளவுஸ் வந்து நம்ம இன்றைக்கி ஸ்டிச் பண்ண போகிறோம். அதற்காக நம்ம என்னென்னலாம் ஏற்பாடு பண்ணுறோம் அப்படிங்கிறத பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம த்ரெட்டு வந்து எடுத்துக்கலாம். த்ரெட்டு வந்து சரியான மேட்சாக சரியான மேட்ச் வந்து எடுத்துக்கங்க. கலர் வந்து கரெக்டாக இருக்கணும். எடுத்துக்கிட்டு நம்ம நூல் வந்து சுற்றிக்கலாம். நூல் வந்து நம்ம சுற்றி எடுத்தாச்சு வச்சுருக்கோம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் சேனலில் ஜாயின் பண்ண விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா கீழே லிங்க் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. இப்போ பேக் தட்டு எடுத்துக்கலாம். நல்ல பக்கம் கெட்ட பக்கம் கரெக்டாக எடுத்துக்கங்க. கெட்ட பக்கத்தில் தான் நம்ம இப்போ தைக்கிறோம். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு வந்து நம்ம தையலுக்காக விட்டுருக்கோம். பார்த்துங்க, தையலுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு கால் இன்ச்சுக்கு எடுத்துக்கங்க. மடிச்சுட்டு நேராக ஒரு தையலை போட்டுருங்க. இந்த கால் இன்ச்சு தையல் வந்து போட்டு நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் புதுசாக தைக்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரி தைச்சிக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த ஸ்ட்ரைட் எல்லாமே கரெக்டாக இருக்கும். தெரியுதுங்களா? நான் வந்து கரெக்டாக அந்த ஒன்றரை இன்ச்சுக்கு வந்து ஜக்கா வந்து போட்டு வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கீழே பாட்டம் வந்து அடித்தாச்சு. இதை அப்படியே மடிச்சுட்டு ரெண்டாக வைங்க. ரெண்டாக வச்சுட்டு அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கங்க. அளவு ப்ளவுஸ் எடுத்துகிட்டு பேக்கில் டாட் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டாட் ஹைட்டு வந்து எவ்வளோ இருக்குங்கிறதையும் பாருங்கள். அவ்வளோதான். கரெக்டாக சென்டர் வந்து எடுத்து மடித்து வச்சுட்டு அரைஞ்சு அதிகமாக பிடிச்சிடாதீங்க. கரெக்டாக அரைஞ்சுன்னா அரைஞ்சு மட்டும் பிடிங்க. டபுள் தையல் போட்டுக்குங்க. அதே மாதிரி ரெண்டாவது சைடு எடுத்துக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேக் தட்டு வந்து தைச்சாச்சு. ரெண்டு நிமிஷத்தில் தைச்சிடலாம் அதிகபட்சம். பேக் தட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக தைச்சாச்சு. இப்போ அடுத்தது அப்படியே ஃப்ரண்ட் தட்டுக்கு போயிடலாம். ஃப்ரண்ட் தட்டுலேயும் பார்த்திங்கன்னா உள்ளே வெளியே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. கெட்ட வாக்கம் வந்து எப்போவுமே மார்க் பண்ணிக்கணும். அதுதான் நம்ம சேனலோடைய ஸ்பெஷலே பார்த்திங்க அப்படின்னா. அடுத்து பார்த்திங்கன்னா கீழே இப்போ கப்பு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், தையல் போட்டுக்கிறோம். பக்கத்துலேயே இன்னொரு தையலும் போட்டுங்க. சப்போஸ் கப்பு வந்து எனக்கு டைட்டாக இருக்குது இல்லை பாயிண்ட் வருது அப்படின்னாங்கன்னா ஒரு தையலை வந்து பிரிச்சுட்டுக்கலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா சைட்லேயும் அதே மாதிரி, அதாவது ஊக்குப்பட்டி சைடில் பார்த்திங்கன்னா டாட் வந்து நம்ம பிடிச்சிக்கலாம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா ஆம்கோல் கிட்டேருந்து வரக்கூடிய டாட் வந்து நம்ம இப்போ பிடிச்சிக்கலாம்.
நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி பார்த்திங்க அப்படின்னா காலை சரியாக பதினோரு மணிக்கு ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ வந்து போட போகிறோம். நிறையா நண்பர்கள் தொடர்ந்து கேட்டதும் அதுதான், எனக்கு ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ போடுங்க, ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ போடுங்க அப்படின்னுங்க. அதாவது யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா யாருமே சொல்லித்தராத மெத்தடை வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். எனக்கு டெய்லரிங்கில் ஒன்றுமே தெரியாதுங்க, நான் வெறும் முட்டை, எனக்கு ஒன்றுமே தெரியாது, கத்திரி எப்படி பிடிக்கணும்னு கூட எனக்கு தெரியாது, மிஷினில் எப்படி ஆப்ரேட் பண்ண கூட தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் கூட ப்ளவுஸ் கட்டிங் வந்து ஈஸியாக பண்ணலாம். அந்த அளவுக்கு சுலபமான ஒரு மெத்தடை வந்து நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறோம். அந்த மெத்தடை தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். நிறையா நண்பர்கள் வந்து ஏன் இவ்வளோ நாளாக நீங்கள் சொல்லித்தர மாட்டேறீங்க, சொல்லிக் கொடுங்க சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லி தொடர்ந்து கேள்வி கேட்டே இருந்தீங்க. நிறையா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த வீடியோ கீழே போட்டாலுமே கமெண்ட் பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா கட்டிங் வீடியோ போடுங்கள், கட்டிங் வீடியோ போடுங்கன்னு சொல்லி எல்லாருமே தொடர்ந்து கேட்டே இருந்தீங்க. நான் கட்டிங் வீடியோ வந்து போடணும், போட்டோம் அப்படின்னா சிறப்பாக வந்து எல்லாத்துக்குமே புரியணும், ரொம்ப ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நான் இத்தனை நாளாக வெயிட் பண்ணி கட்டிங் வீடியோ வந்து எப்படி போடலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். ரொம்ப சுலபமான முறையை வந்து நான் கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறேன். அந்த மெத்தட் வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அதனால் வீடியோவை எல்லாருமே ஒன்றாந்தேதி புது வருஷத்தன்னைக்கு ஒன்றாந்தேதி காலையில் வீடியோ பதினோரு மணிக்கு நம்ம போட போகிறோம். அதனால் எல்லோரும் மறக்காமல் நம்ம சேனலை பார்த்துட்டே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் பார்த்திங்க அப்படின்னா ஒன்றாந்தேதி உங்களால் வீடியோ வந்து பார்க்க முடியும். அதையும் தெளிவாக சொல்லிடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் கிளாத் வந்து ரெண்டு எடுத்துக்கலாம். நான் சேம் கிளாத்தாக இல்லை அப்படின்னாக்காட்டி கொஞ்சம் டார்க் கலர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதாவது டார்க்காக இருக்கிறது வந்து அடியில் வச்சுக்கோங்க, மேலே வந்து ஒரு பீஸ் வச்சுங்க. இதுலேயும் பார்த்துங்க டார்க் கலர் வந்து கீழே வச்சுக்கிட்டு மேலே வந்து இந்த பீஸ் வச்சுக்கோங்க. வச்சிட்டிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஊக்குப்பட்டி ஐப்பட்டி சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜக்கா வந்து போட்டு வச்சுருக்கோம். உள்பக்கம் வந்து நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கணும். எப்பவுமே நம்ம சொல்லியிருக்கு இல்லையா, மார்க் வந்து கண்டிப்பாக பண்ணணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழப்பம் இல்லாமல் இருக்கும். ஆப்போசிட் ஆப்போசிட் வந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு வரும். நீங்கள் தைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அடடா ரெண்டுமே நம்ம ஒரே பக்கத்தை வச்சுட்டோமோ அப்படிங்கிற அந்த கவலையும் பயமும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நான் சொல்கிற மாதிரி நீங்கள் தைச்சிக்கங்க. ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப சுலபமாகவும் இருக்கும். நீங்கள் கஷ்டப்படவே வேண்டாம். ரொம்ப எளிமையான முறையில் சூப்பராக நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த குழப்பமும் இருக்காது. நீங்கள் வாட்டுக்கு ப்ளவுஸ் எடுக்கிறீங்க, வேக வேகமாக தைச்சி அடுத்த வேலையை பார்த்துட்டே இருக்கலாம். ஐயோ மாறிச்சா மாறலையா, கரெக்டாக வருதா இல்லையான்னு நீங்கள் போட்டு குழப்பிக்க வேண்டாம். இப்போ அப்படியே என்ன பண்ணுறீங்கன்னா இந்த இப்படி சுரண்டி விட்டுங்க. லைனிங் சைடில் இல்லாமல், அதாவது நம்ம பீஸில் இல்லாமல் உள் துணியில் பார்த்தீங்க அப்படின்னா ஊசியிட போடுறோம். போட்டாச்சு. அப்படியே என்ன பண்ணுறோம்னா மடிக்கிறோம். மடிச்சுட்டு காலிஞ்சி தையல் வந்து போடுறோம் பக்கத்துலேயே. மறக்காமல் எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒன்றாந்தேதி நம்ம போடக்கூடிய கட்டிங் வீடியோ வந்து உங்களால் பார்க்க முடியும். நீங்கள் நம்மளோட கம்யூனிட்டி போஸ்ட் எல்லாமே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம ப்ளவுஸ் தைக்கிற வீடியோ வேணுமா இல்லை கட்டிங் வீடியோ வீடியோ வேணுமான்னு சொல்லி கேட்டிருந்தோம்.
அது நம்ம வாட்ஸ்அப் குரூப் நண்பர்கள், டெலிகிராம் நண்பர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் கட்டிங் வீடியோவே போடுங்க, கட்டிங் வீடியோ போடுங்கன்னு சொல்லி அதிகப்படியான நபர்கள் தொடர்ந்து அதான் கேட்டாங்க. அதனால் நான் கட்டிங் வீடியோ வந்து போகிறேன். புது வருஷத்துக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கட்டும், எல்லாருமே கொஞ்சம் ஈஸியாக ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி பழகக்கூடிய நபர்கள் வந்து கட் பண்ணி பழகிக்கிட்டோம் அப்படிங்கிறக்காக நான் ஈஸியான மெத்தடை தான் சொல்லித்தர போகிறேன். ரொம்ப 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 ஈஸியான மெத்தடு. அதற்கு நீங்கள் ஒரே ஒரு விஷயம் தான் பண்ணணும். லைனிங் கிளாத் வந்து ரொம்ப குண்டாக இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது முப்பத்தெட்டு சைஸ்லேருந்து முப்பத்தெட்டு சைஸுக்கு மேலே இருக்கக்கூடிய எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் மீட்ரு வாங்கிக்கணும். அதாவது உடம்புக்கு தகுந்த மாதிரி மாற்றணும். அதான் முப்பத்தெட்டு நாற்பது அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் வாங்கிக்கோங்க. நாற்பதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா அவங்களோட சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி ப்ளவுஸ் பிட்டு வந்து எடுக்கிற மாதிரி வரும். முப்பத்தெட்டு கீழே இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மீட்ரு கிளாத் வந்து ப்ளவுஸ் பிட்டு வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ பார்க்குறீங்க, கையோட மார்க் பண்ணுறீங்க, அப்போவே வெட்ட போகிறீங்க. பேப்பரில் வெட்டுறது, டம்மி துணியில் வெட்டுறதெல்லாம் கிடையாது. பார்த்துங்க, ஆப்போசிட் ஆப்போசிட் வந்து கரெக்டாக நமக்கு வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுறோம்னா ஃப்ரண்ட் தட்டு வந்து எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் தட்டு வந்து பாருங்கள், அதான் இந்த ஜக்கா பட்டு வந்து இப்படி முன்னாடி வரணும். நம்ம என்ன பண்ணுறோம்னா இதை மேலே இப்படி வச்சுக்கிட்டு இதை இப்படி புரட்டி விட்டுடலாம். இப்படி வைக்கிறோம். இங்க பாருங்க, நல்லா கவனமாக பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏதோ சொல்லிட்டு இருந்தேன். ஆ ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம வீடியோ போட போகிறோம் இல்லையா, அந்த வீடியோ வந்து எல்லாருமே தொடர்ந்து பார்க்கணும். புதுசாக யாராவது டெய்லரிங் பழகுறாங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு கட்டாயமாக நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா ரொம்ப எளிமையான மெத்தட் வந்து நம்ம சொல்லித்தரோம். அல்லது உங்களுக்கு தைக்கக்கூடிய டெய்லர்களே பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் வந்து மிஸ்டேக் மிஸ்டேக்காக தைச்சிட்டே இருக்காங்கன்னா அவங்களுக்கும் அந்த வீடியோ கொண்டு போய் காட்டி எனக்கு இதே மாதிரி இந்த மாஸ்டர் சொல்லித்தர மாதிரி போட்டு கொடுங்கன்னு சொல்லி கேளுங்க, பண்ணி தருவாங்க. அதில் டவுட் ஏதாவது குறை நிறைகள் இருந்துச்சு அப்படின்னாலுமே நீங்கள் கேட்கலாம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே இதை உருட்டி விட்டுடலாம். இப்படி உருட்டுறோம், சப்பாத்தி ரோல் மாதிரி உருட்டி விட்டு கீழே இந்த ரெண்டு கிளாத்தையும் வந்து ஒட்டுக்கா எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே கரெக்டாக இப்படி செட் பண்ணிக்கங்க. வைக்கிற இடத்துல ஒரு லாக் தையல், அடுத்தது இந்த எண்டில் வந்து இப்படி பிடிச்சிங்க. இப்போ மூணு கிளாத்தையும் ஒட்டுக்கா எடுத்து வச்சுட்டு கீழே வந்து சுருக்கெல்லாம் இல்லாமல் திருகல் வந்துட்டு அதை கீழே பார்த்தீங்கன்னா தையல் வந்து மேலே பீஸில் கீது ஏதாவது சுருங்கிடாமல் இருக்கிறக்காக ஏறாமல் இருக்கிறக்காக பார்த்து கவனமாக வந்து பொறுமையாக தைச்சிக்கங்க. இந்த மாதிரி தைக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழே அடித்துணி வந்து ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா சிக்கும். அந்த மாதிரி சிக்குச்சு அப்படின்னா பிரித்து தான் நீங்கள் தைக்கிற மாதிரி வரும். அதனால் இதை மட்டும் கொஞ்சம் பார்த்து தைச்சிக்கங்க. இப்போ இப்படி தைச்சாச்சா, தைச்சிட்டு என்ன பண்ணுறோம்னா எடுத்தாச்சு. இங்கே பார்த்துக்கணும் துணி வந்து எங்கே சிக்கியிருக்காங்க, சிக்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே ஒரு தையல், அமுத்து தையல் வந்து மேலே ஊசி எடை போடுறோம். இப்படி போட்டதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னா அளவு ப்ளவுஸ் எடுத்து ஒரு வாட்டி செக் பண்ணிக்கணும். சப்போஸ் உங்களுக்கு எதாவது டவுட் இருக்குன்னாலுமே கையோடு இப்படி செக் பண்ணிக்கணும். பர்ஃபெக்டாக இருக்குது, சூப்பர். இப்போ இது ஓகே. இப்போ ஒன் சைடு வந்து நம்ம தைச்சாச்சு. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு பாகம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள் இப்படி வருதா. இது என்ன பண்ணுறோம்னா இப்படி மேலே வச்சிட்றோம். இந்த கிளாத் வந்து இப்படி மேலே தூக்கி விட்டுறோம். தூக்கிட்டு இங்கே பாருங்க, எச்சு கம்மியெல்லாம் இல்லாமல் கரெக்டாக வந்து செட் பண்ணிவிட்டு நம்ம டெய்லரிங்கில் உங்களுக்கு எதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, நம்ம சொல்லித் தருவோம். அடடா டவுட்டு கேட்டோம்னா சொல்லி தருவாங்களா மாட்டாங்களான்லாம் சொல்லிட்டு நீங்கள் யோசிக்க வேண்டாம், நாங்கள் சொல்லித் தருவோம். ஏன்னா எங்களுடைய சேனலுடைய நோக்கமே பார்த்தீங்கன்னா கற்போம் கற்பிப்போம் அப்படிங்கிறத நம்ம சேனலுடைய நோக்கமே. ஏன்னா நான் கற்றுக்கிட்டு தான் உங்களுக்கு கற்றுத்தரேன். எனக்கு எந்த அளவுக்கு டெய்லரிங் தெரியுமோ அந்த அளவுக்கு நான் சொல்லித் தருவேன். நல்லா சிறப்பாக கற்றுக்குங்க. நீங்கள் கற்றுக்கிட்டு சிறப்பாக உங்கள் குடும்பத்தையும் வந்து நீங்கள் பார்த்துங்க, நல்லபடியாக பார்த்துங்க. வீட்டில் இருந்துகிட்டே ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு ப்ளவுஸ் தைச்சிங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு ஒரு முந்நூறுரூபாயாவது வரும். உங்கள் வீட்டில் வருமானம் வரும். வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் தைச்சி கொடுக்கலாம். தைச்சி கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்துலேயும் அவங்களுக்கு ஒரு குட்டியாக ஒரு வருமானம் கிடைக்கும். நீங்களும் நல்லா இருக்கலாம், உங்கள் ஃபேமிலியும் நல்லாயிருக்கும். இல்லத்தரசியாக இருந்தீங்கன்னா ரொம்ப பயனுள்ள வீடியோவாக தான் உங்களுக்கு எல்லாமே இருக்கும். நம்ம அந்தளவுக்கு ஈஸியான வீடியோக்கள் தான் நிறையா போடுறோம். அதே மாதிரி இந்த சைட்லேயும் பட்டி சைடில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், கரெக்டாக இருக்காங்கிறத செக் பண்ணிக்கணும். அதான் உங்களுக்கு டவுட் இருக்குங்கிற பட்சத்தில் கப்பு வந்து எனக்கு தள்ளி போயிடுச்சு, ரொம்ப ஓரமாக போயிடுச்சுன்னா கம்ப்ளைண்ட் வருது இல்லையா, அந்த மாதிரி வராமல் இருக்கும்னா இப்படி வச்சு பாருங்கள். இங்கே வந்து ஒரு கால் இன்ச்சு வந்து கேப் இருக்கணும். அந்த கேப் எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா தையல் போடுறதுக்காக நம்ம ஒரு கால் இன்ச்சு வந்து விட்டுருப்போம். அதனால் இந்த இடத்துல வந்து ஒரு கேப் வந்து இருக்கும். கேப் வந்து இருக்கணும். இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு இப்படி வச்சு பார்க்குறோம், பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ என்ன பண்ணுறோம்னா இதை தூக்கி ஓரமாக வச்சுக்கலாம். பேக் தட்டு ரெடி பண்ணியாச்சு, ஃப்ரண்ட் தட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கை வந்து எடுத்துக்கிறோம். கையில் வந்து உள்ளே வெளியே வந்து மார்க் பண்ணிக்கங்க, கெட்ட பக்கம் மார்க் பண்ணிக்கங்க. நம்ம சேனலோடைய ரூலே பார்த்தீங்கன்னா கெட்ட பக்கம் வந்து நீங்கள் கட்டாயமாக மார்க் பண்ணிக்கணும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா கைக்கு வந்து நம்ம ஒட்டு போட போகிறோம். நான் ப்ளவுஸ் வெட்டும்போதே பார்த்தீங்கன்னா கை ஒட்டு போகிற கிளாத் வந்து வெட்டி எடுத்துட்டேன். பெரிய கையாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒட்டு வந்து வரும். இப்படி ஒட்டு போட்டு மேலே வந்து ஒரு அமுத்து தையல் வந்து போட்டுட்ருங்க. ஐயோ இது அமுத்து தையல் போட்டால் வெளியே தெரியுமே அப்படின்லாம் நினச்சிக்காதீங்க. அமுத்து தையல் போட்டால் வெளியே தெரியாது. ஏன்னா கை அடிக்கைக்கு போயிடும். நீங்கள் ஒட்டு போடக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா அடிக்கைக்கு போயிடும். அதனால் நீங்கள் பயந்துக்கவே வேண்டாம், வெளியே தெரியுமோ அப்படின்ட்டு. கண்டிப்பாக வெளியே தெரியாது. தெரிஞ்சாலுமே ரொம்ப துணுண்டாக தான் தெரியும், ரொம்ப பெருசாகவும் தெரியாது. கையை ரொம்ப மேலே தூக்குனா மட்டும்தான் தெரியும். யாரும் கையை தூக்கிட்டே நடக்க போகிறதில்ல. அதனால் அதெல்லாம் பயந்துக்கவே வேண்டாம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கைக்கு வந்து ஒரு இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம். அதனால் இப்போ என்ன பண்ணுறோம்னா கால் இன்ச்சுக்கு வந்து மடிச்சுக்கிறோம். கால் இன்ச்சு மடிச்சுட்டு நேராக ஒரு தையலை வந்து போடுறீங்க. நீங்கள் கால் இன்ச்சு கூடுதலாக வந்து மடிச்சிடாதீங்க. கால் இன்ச்சுனா கால் இன்ச்சு மட்டும் போட்டுக்கங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொரு பக்கம் கால் இன்ச்சு மடிச்சுங்க.
இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா குத்து வந்து லாங் வச்சுக்கலாம். நல்லா கடைசி குத்தாக வச்சுக்கோங்க. தள்ளி வச்சுட்டு ஜக்கா இருக்கும். ஜக்காக்கு நேராக மடிக்கிறோம். இருங்க, ஃபஸ்ட்டு இங்கே இங்கே தெரியும் பாருங்கள், ஜக்கா இங்கே இருக்கா, இங்கே ஜக்கா இருக்கும். கரெக்டாக வந்து ஜக்காவோட இப்படி மடிங்க. மடிச்சுட்டு இந்த ரெண்டு கரெக்டாக வந்து பிடிச்சிங்க. இது வந்து டம்மி தையல், அதனால தான் வந்து குத்து வந்து லாங்காக வச்சுக்கோங்க அப்படிங்கிறது. டம்மி தையல். என்ன தையல்? டம்மி தையல். இந்த தையல் பார்த்திங்கன்னா எம்மிங் பண்ணிடுவோம், நம்ம இதை பிரிச்சிருவோம். அதனால தான் வந்து டம்மி தையல் போட சொல்கிறது. இப்போ அடுத்தது வந்து குத்து வந்து கம்மி பண்ணிக்கலாம். குத்து கம்மி பண்ணியாச்சு. அடுத்தது வந்து என்ன பண்ணுறோம்னா இங்கே பாருங்கள், கெட்ட பக்கம் வந்து அடியில் வர மாதிரி வச்சாச்சு. ஒரு துணியில் கெட்ட பக்கம் வந்து அடியிலையும் இன்னொரு பக்கம் கெட்ட பக்கம் வந்து மேலே வர மாதிரி வச்சாச்சு. வச்சுட்டு என்ன பண்ணுறோம்னா கரெக்டாக சென்டர் வந்து எடுத்துக்கலாம். சென்டர் இங்கே இருக்குது. இப்போ என்ன பண்ணுறோம்னா இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு கை வந்து அப்படியே வெட்டிக்கிறோம். இந்த மாதிரி வெட்டிட்டு இந்த இடத்துல வந்து ஜக்கா ஒன்று போட்டு விட்ருங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இது எதுக்காகங்கிறத நான் அப்புறம் சொல்கிறேன். தைக்கும் இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஐப்பட்டி ஊக்குப்பட்டி தைக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா கிளாத் எல்லாமே நம்ம எடுத்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கிற, அதாவது மிச்சமான கிளாத்தை வச்சு தான் நம்ம பார்த்தீங்கன்னா சில ப்ளவுஸுக்கு எல்லாமே தைக்கிற மாதிரி வரும். இப்போ நான் அதனால தான் பார்த்தீங்கன்னா துணி வந்து பத்தலை, அதனால் ஒட்டு போட்டு தைக்கிறேன். எப்படி ஒட்டு போட்டு தைக்கிறேன் அப்படிங்கிறத நல்லா கவனமாக பாருங்கள். நமக்கு தேவையான அளவு எவ்வளவு அப்படிங்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா நான் மென்ஷன் பண்ணுவேன், சொல்கிறேன். ஏன்னா நிறையா நண்பர்கள் வந்து தொடர்ந்து வந்து எனக்கு இந்த பட்டி ரெடி பண்ணுறது தான் பெரிய ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இந்த பட்டி வந்து எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நம்ம அதிகமாக ஃபுல் வீடியோவே போடுறோம். ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக தைக்கிற வீடியோ எல்லா வீடியோலுமே நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு வந்து அது தெரியறதில்ல. பாருங்கள், நான் ரெண்டு இருபத்தஞ்சி வச்சுருக்கிறேன். அது அகலம் எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா மடி காலிஞ்சி பார்த்திங்கன்னா ஒரு தையலுக்காக போயிடும். மீதி பேலன்ஸ் பார்த்திங்கன்னா நமக்கு பட்டி மடித்து தைக்கும்போது கரெக்டாக இருக்கும். நம்ம அளவுகள் எல்லாமே வந்து நீங்கள் கரெக்டாக வந்து செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் தைக்கணும். பட்டியோட உயரம் வந்து தேவையான அளவுக்கு வந்து நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அகலம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு இன்ச்சுக்கு வந்து நம்ம எடுத்துக்கணும். மூணு கடைசியில் பார்த்திங்கன்னா அரை இன்ச்சா காலு கால் இன்ச்சாக வந்து மடிச்சு அடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டே கால் அளவுக்கு வரும். இந்த மாதிரி அளவுகள் எல்லாமே வந்து நம்ம தொடர்ந்து வந்து பயிற்சி எடுத்துகிட்டே இருந்தோம் அப்படின்னா தான் நம்ம கரெக்டாக வந்து சில விஷயங்கள் எல்லாமே மனப்பாடமாக மாறும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா கவனமாக பாருங்கள். கவனமாக பார்த்தீங்க அப்படின்னா தான் குறைநிறைகளை வந்து உங்களால் சரி பண்ண முடியும். வீடியோவெல்லாம் போடும்போது ஓட்டி விட்டு பார்த்தீங்க அப்படின்னா புரியாது. என்னடா இது திடீர்னு ஒரு பார்ட்டை காணமேங்கிற மாதிரி உங்களுக்கு மைண்டுக்குள்ளே ஓட ஆரம்பிச்சிரும். அப்புறம் தைக்கும்போது உங்களுக்கு சிரமமாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா வீடியோ வந்து பார்க்குறக்காகவே சில டைமிங்கில் வந்து ஒதுக்கி விட்டு பொறுமையாக உட்காந்து பாருங்கள். ஒரு பேப்பர் பேனா எடுத்துக்கங்க, கையோடு எழுதி வைங்க. சில குறிப்புகள் எல்லாமே வந்து நீங்கள் எழுதி வைக்கணும். அப்போ தான் வந்து புரியும். டெய்லரிங்கை பொறுத்தளவுக்கு நீங்கள் எல்லாமே வந்து மைண்டில் வச்சுக்கிட்டுலாம் தைக்கணும் அப்படின்னு நினச்சா சிரமம்.
ஏன்னா சில ஃபார்முலா எல்லாமே புரியாது. ஏன்னா நீங்கள் புதுசாக பழகுறீங்க அப்படிங்கும்போது புரியாது. இப்போ நாங்களாம் பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் தைக்கிறோம் அப்படின்னங்காட்டிக்கு எங்களுக்கு வந்து மனப்பாடமாக இப்படி தான் அளவு அப்படிங்கிறதெல்லாமே சில அளவுகள் இருந்தாலும் சிலதெல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம எழுதி வச்சு தான் நம்மளும் வேலை செய்வோம். ஏன்னா புதுசு புதுசாக வந்து ப்ளவுஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள்லாம் மாறும். எல்லாருக்குமே வந்து ஒரே மாதிரியெல்லாம் வராது. நம்ம ஸ்ட்ரைட் தையல் வந்து எல்லாத்துக்கும் போட மாட்டோம். இந்த மாதிரி கணக்குகள் இருக்குது. ப்ளவுஸில் வந்து கை வச்சு சைடெல்லாம் அடிக்கும்போது பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வந்து எல்லாம் நம்ம தைச்சிட்டு இருக்க மாட்டோம். கை பார்த்திங்கன்னா சில ப்ளவுஸுக்கு ரவுண்டு கை வைப்போம், சில ப்ளவுஸ் கைக்கு பார்த்திங்கன்னா ஓப்பன் கை வைப்போம். அதாவது நெட்டு கைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த நெட்டு கை வைப்போம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து மாறும். அப்போ அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணணுன்னா கவனமாக வந்து வீடியோ பார்த்துட்டு எப்படி தைக்கிறாங்க அப்படிங்கிறத குறிப்பெடுத்து நீங்கள் எழுதி வைக்கணும். என்னென்ன சைஸுக்கு வந்து எதாவது மாற்றா மாற்றுதா அப்படிங்கிறதை பார்க்கணும். எதாவது மாற்றங்கள் எல்லாமே நடக்குதா, என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப கவனமாக பார்த்துட்டே இருந்து அதெல்லாமே நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சிங்க அப்படின்னா புதுசாக பழகக்கூடிய பிகினருக்கு எல்லாத்துக்குமே நல்லா தெளிவாகவே புரியும். நம்ம ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிற நண்பர்களுக்கு எல்லாமே நம்ம சொல்லியிருப்போம், கட்டாயமாக வந்து நீங்கள் நோட்டு பேனா ஸ்கேல் எல்லாமே நீங்கள் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் கிளாஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா அழகாக ட்ரைனிங்கெல்லாம் கொடுத்து என்னென்னலாம் எழுதணும், எப்படி வந்து அளவுகள் வந்து எடுத்து அளவுகளுக்கு எல்லாமே நம்ம எப்படி எப்படியெல்லாம் எழுதணும், லெட்டர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணணும்னு சொல்லி எல்லாமே நம்ம சொல்லி கொடுக்குறோம் இல்லைங்களா. ஆன்லைன் கிளாஸ் வர நண்பர்களுக்கு தெரியும், ஆனால் புதுசாக பழகக்கூடிய நண்பர்களுக்கு வந்து தெரியாது இல்லையா. வீடியோ பார்த்து பழகக்கூடிய நபர்களுக்கு தெரியாது. அதனால தான் நாங்கள் தைக்கிறத வந்து நல்லா கவனமாக பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு பேசுகிறத கேட்டு கேட்டு என்னால் வந்து வீடியோ வந்து கவனிக்க முடியாது அப்படிங்கிற நண்பர்கள் ஹெட்ஃபோனை வந்து கழட்டி வச்சுருங்க. அப்படி இல்லையா வாய்ஸை வந்து ஃபுல்லாக வந்து மியூட் பண்ணி சவுண்டை வந்து கம்மி பண்ணிட்டு கூடி வீடியோவை பொறுமையாக பாருங்கள். ஒரு முறை பாருங்கள், அதுக்கப்புறம் ரெண்டாவது முறை பேசுகிறத கவனிங்க. என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா நம்ம சில நுணுக்கமெல்லாம் சொல்லித் தருவோம், அப்போ உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும். இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட்டு தட்டை வந்து நான் ரெண்டையுமே கீழே வச்சுட்டு மேலே வந்து பேக் தட்டு வச்சு ஷோல்ட்ரு வந்து இப்போ அட்டாச் பண்ணிகிட்ருக்கேன். ஷோல்ட்ரு அட்டாச் பண்ணையில் நான் வந்து கரெக்டாக கால் இன்ச்சுனா கால் இன்ச்சு மட்டும் தான் பிடிப்பேன். அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு முக்கால் இன்ச்சுலாம் நான் பிடிக்க மாட்டேன். ஏன்னா நான் ப்ளவுஸ் வந்து வெட்டும் போதே பார்த்திங்க அப்படின்னா தையலுக்காக கால் இன்ச்சு அப்படின்னு சொல்லி நான் ஒதுக்கியிருக்கேன். அப்போ அப்படிங்கும்போது நான் என்ன பண்ணுவேன், தையலுக்காக கால் இன்ச்சு மட்டும் தான் பிடிப்பேன். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இப்போ ஒரு மூணு பேர்த்த கணக்கு எடுத்துங்க. அதான் ஒன்றாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், மூணாம் நம்பர்னு சொல்லி ஒரு மூணு பேர்த்த எடுத்துக்கங்களேன். ஒருத்தர் வந்து அரை இன்ச்சு விடுவாங்க, ஒருத்தர் வந்து முக்கால் இன்ச்சு விடுவாங்க. நீங்கள் எந்த கேட்டகிரிங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி விட்டுங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா கழுத்து பீஸுக்காக நம்ம கிராஸ் துணி வந்து வெட்டுறதுக்காக நான் உங்களுக்காக மார்க் பண்ணி நான் வெட்டி காட்டுறேன். நான் மேக்ஸிமம் வந்து மார்க் பண்ணி வெட்ட மாட்டேன். உங்களுக்காகவே பிரத்யேகமாக வந்து சில நண்பர்கள் வந்து எனக்கு அந்த கிராஸ் துணி வந்து வெட்டுறது புரியலை, அது மட்டும் கொஞ்சம் தெளிவாக சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக ஒரு ஸ்கேல் ஒன்று எடுத்துக்கங்க. ஸ்கேல் எடுத்து நீட்டாக நேராக கோடு போடுங்க. அதாவது கிராஸாக துணியை வச்சு கோடு போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாலு பீஸ் வந்து தேவைப்படும். அதாவது சில கழுத்துகளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் முக்கால் மீட்ரு தேவைப்படும், சிலதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மீட்ரு, சில கழுத்துகளுக்கு ஒன்றே கால் தேவைப்படும். அவ்வளோதான்.
அதிகபட்சம் ஒரு ஒன்றே கால் அளவுக்கு வந்து துணி நீங்கள் எடுத்துக்கங்க. நான் எப்படி கிராஸாக வெட்டுறேன் அப்படிங்கிறத பாருங்கள். வெட்டி எப்படி ஜாயின் பண்ணுறங்கிறத பாருங்கள். அதே போல் நீங்களும் வெட்டி வந்து ஜாயின் பண்ணணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த கிராஸாக வெட்டி எப்படி ஜாயின் பண்ணுறத நல்லா கவனமாக பாருங்களேன். புரியல அப்படின்னா மறுபடியும் கொஞ்சம் லைட்டாக ஸ்கிப் பண்ணி விட்டு பொறுமையாக மெதுவாக ஓட்டி விடாமல் அப்படியே மெதுவாக ஓடுற மாதிரி வச்சு அதுக்கப்புறம் கூடி பாருங்கள். இந்த கிராஸுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா தலை சுற்றியெல்லாம் தைக்க வேண்டாம். ஈஸியாக நான் சொல்லி தந்திருக்கேன். ஒரு முறைக்கு ரெண்டு முறை வீடியோ பார்க்குறீங்க, நீங்களே தைக்கிறீங்க. ஏன்னா சுலபமான மெத்தட்ஸ் தான் நம்ம நிறையா வந்து சொல்லி கொடுத்துட்டே இருக்கிறோம். பார்த்துங்க. இப்போ நான் எதுக்காக அந்த மார்க் பண்ணேன் அப்படின்னா கரெக்டாக கால் இன்ச்சு வந்து கழுத்து வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா தைக்க போகிறேன். கீழே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த கிராஸ் துணி வந்து கீழே வச்சாச்சு. மேலே வந்து ப்ளவுஸோட ஒரிஜினல் பீஸ் வந்து மேலே வச்சுட்டு கெட்ட பக்கம் மேலே வர மாதிரி வச்சுருக்கு. கவனம், கெட்ட பக்கம் மேலே வர மாதிரி வச்சு நான் கால் இன்ச்சுனா கால் இன்ச்சுக்கு வந்து தைச்சிட்டு அடுத்தது என்னென்னா கத்திரி வெட்டு வந்து போகிறோம். அதாவது ஜக்கான்னு சொல்லுவோம், சிலர் வந்து அர்க்காட்டுன்னு சொல்லுவாங்க. நாம் வந்து கத்திரி வெட்டுன்னு சொல்லுவோம், அப்படி இல்லைன்னா ஜக்கான்னு சொல்லிக்கலாம். உங்களுக்கு எப்படி வாட்டமாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சொல்லிங்க. கத்திரி வெட்டுன்னு வச்சுக்கோங்க அல்லது ஜக்கான்னு வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மேலே ஆப்பில் மடித்து ஒரு தையல் போடுறோம். பார்த்துக்குங்க எப்படி தைக்கிறாங்கிறத பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு பார்ட் வந்து நீங்கள் தனித்தனியாக வந்து தைக்கும்போது கவனமாக தைச்சிக்கணும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பிசரை வந்து கட் பண்ணி விட்ருங்க. நம்ம TIRUPUR GR TAILOR சேனலுடைய நோக்கமே பார்த்திங்கன்னா கற்போம் கற்பிப்போம் அப்படின்னு தான் நம்ம சேனலுடைய நோக்கம். நான் கற்றுக்கிட்டு உங்களுக்கு கற்றுறேன், சிறப்பாக கற்றுக்குங்க. நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் எண்ணற்ற வீடியோக்கள் எல்லாமே டெய்லரிங் வீடியோக்கள் நம்ம நிறையா பதிவு பண்ண போகிறோம். நிறைய வீடியோக்கள் வந்து டெய்லரிங் வீடியோக்கள் எண்ணற்ற வீடியோக்கள் எல்லாமே வரப்போகுது. ப்ளவுஸ் கட் பண்ணுற வீடியோ எல்லாமே நிறைய வரப்போகுது. அதனால் தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். டிஃப்ரெண்ட்டான மாடல்ஸு, டிஃப்ரெண்ட்டான முறையில் தைக்கிறது எப்படி, ஈஸியாக தைக்கிறது எப்படிங்கிறதெல்லாம் நிறைய வீடியோ நம்ம பதிவு பண்ணிகிட்டே இருக்கிறோம், பதிவு பண்ணவும் போகிறோம். பழைய வீடியோ எல்லாமே பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணுறோம். ஒரு வார பயிற்சி, பத்து நாள் பயிற்சின்னு சொல்லி பயிற்சி வகுப்பு எல்லாமே நம்ம இன்னும் சொல்ல தர சொல்லித்தர போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பார்த்திங்கன்னா அடிப்படை பயிற்சி வகுப்பு எல்லாமே நம்ம சொல்லித்தர போகிறோம். ஒரு பெடல் மிஷினில் தைக்கக்கூடிய நண்பர்களுக்கும் சரி, அல்லது பேசிக் பவர் மிஷினில் தைக்கக்கூடிய நண்பர்களுக்கும் சரி, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கணுங்கிறதுக்காக நான் உங்களுக்காக பிரத்யேகமாக பல சொல்லித்தர போகிறேன். இப்போ ஸ்லீவ் வந்து எடுத்துக்கங்க. ஸ்லீவில் பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரண்ட் தட்டில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு கையை ரெடி பண்ணும்போது ஃப்ரண்ட் தட்டில் பார்த்திங்கன்னா ஒரு அரைஞ்சு நம்ம குடஞ்சி இல்லைங்களா, அந்த குடஞ்ச பகுதி பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் தட்டில் தான் வரணும். நோட் பண்ணிக்கோங்க. எழுதி வைக்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து பேனா எடுத்து எழுதி வச்சுங்க. அதாவது நம்ம கையை வந்து குடஞ்ச பகுதி பார்த்திங்கன்னா, அதாவது கையில் வந்து ஒரு க அரைஞ்சு வந்து வெட்டி எடுத்து இல்லையா, அந்த பகுதி வந்து முன்னாடி கையில் மட்டும்தான் வரணும். அதாவது முன்பக்கம் மட்டும்தான் வரணும். பின்னாடி பக்கமாக வச்சிங்க அப்படின்னா என்ன ஆகுனா பேக் சைடில் வந்து டைட்டாகவும் ஃப்ரண்ட் சைடில் வந்து ஃபுல்லாக வந்து லூஸ் அடிச்சிரும்.
அடுத்து அதே மாதிரி பார்த்திங்கன்னா சைடு அடிக்கும்போது அது நம்ம வந்து சைடு செக் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி கை வைக்கும்போதும் பார்த்திங்கன்னா சைடு வந்து எச்சு கம்மி மேலே கீழே இருக்காங்கிறதையும் நீங்கள் செக் பண்ணிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஆம்கோல் பகுதியில் வந்து நீங்கள் சைடு அடிக்கும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா எச்சு கம்மி வரும். ஆம்கோல் ஜாயிண்ட்டு பார்த்திங்கன்னா செட் ஆகாமல் ஒரு தையல் வந்து மேலேயும் ஒரு தையல் வந்து கீழே இருக்கும். அப்படி வரக்கூடாது. அப்படி வந்துச்சுன்னா கைப்பகுதி பார்த்திங்கன்னா சுருக்கடித்த மாதிரி ஆகும், பிடிச்ச மாதிரி வந்துடும். கை தூக்கும்போது பார்த்திங்கன்னா பெரிய ப்ராப்ளமாக வரும். அதனால் நான் எப்படி தைக்கிறேனோ அதே மாதிரி பொறுமையாக பாருங்கள். இப்போ கை வந்து நம்ம தைச்சாச்சு. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம சைடு அடிக்கிறதுக்காக பீஸை பார்த்திங்கன்னா ரெண்டாக வந்து பேக் தட்டை வந்து மடித்தாச்சு. மடிச்சுட்டு அளவு ப்ளவுஸ் வந்து நீங்கள் கையில் எடுத்துங்க. அளவு ப்ளவுஸ் வந்து நான் ரெண்டாக மடித்து வைக்கிறேன் பாருங்கள். அளவு ப்ளவுஸ் ரெண்டாக மடித்து வச்சுட்டு பேக் தட்டில் வந்து மார்க் பண்ணி விட்டுக்கிறேன். ஃப்ரண்ட்டு பக்கம் பேக் பக்கம் ரெண்டு பக்கமே பார்த்திங்கன்னா நான் மார்க் பண்ணி விட்டு அதே மாதிரி பார்த்திங்கன்னா பேக் கழுத்து வந்து ஹைட்டு கரெக்டாக இருக்காங்கிறத நான் செக் பண்ணிக்கிட்டேன். சும்மா ஒரு வாட்டத்துக்காக செக் பண்ணி பார்த்தேன். ஏன்னா இது பார்ட்டி ப்ளவுஸு, கொஞ்சம் ஏஜ்டு பர்சன்டேஜ் அப்படின்னுங்காட்டிக்கு கொஞ்சம் இந்த ப்ளவுஸும் பார்த்திங்கன்னா பெரிய சைஸாக இருக்குது. நான் என்ன சைஸ் ப்ளவுஸ் அப்படின்னு உங்களுக்கு சொல்லியிருப்பேன். பெரிய ப்ளவுஸாக இருக்குது அப்படின்னுங்காட்டிக்கு கொஞ்சம் சிரமம் தான். அதனால் அந்த ப்ளவுஸுக்கு தகுந்த மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் இடுப்பகுதி எல்லாமே நீங்கள் தைக்கணும். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா ஆம்கோல் பகுதியில் நம்ம என்ன பண்ணுறோம்னா அந்த வளைவு வந்து கரெக்டாக வச்சுட்டு மார்க் பண்ணிக்கங்க. சிலர் வந்து கேட்டிங்க இல்லையே, எனக்கு கை வந்து தைச்சதுக்கப்புறம் சைடு அடித்ததுக்கப்புறம் ஆம்கோல் பகுதியில் மட்டும் டைட்டாக வருது டைட்டாக வருது. நீங்கள் நான் தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு தான் விட்டேன், ஆனால் வந்து ஒன்றரை இன்ச்சு தான் வச்சு நான் மார்க் பண்ணி சைடு அடித்தேன். அப்படி தைச்சதுக்கப்புறம் பார்த்தா எனக்கு ஆம்கோல் பகுதியில் வந்து டைட்டாக வருது லூஸாக வருதுன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா. அந்த கம்ப்ளைண்ட் வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் ஆம்கோல் பகுதியை அளவு ப்ளவுஸ் வச்சு நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சைடு வந்து மார்க் பண்ணி நீங்கள் தைக்கணும். அதே மாதிரி கை ஓப்பன் பகுதியும் வந்து கரெக்டாக வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கங்க. கால் இன்ச்சு வந்து நான் பெருசாக வச்சுருவேன், தண்ணியில் போட்டால் சரியாயிரும் அப்படிங்கிற அந்த கணக்கெல்லாம் வைக்கவே வைக்க வேண்டாம். ஒரு பாயிண்ட்டு ரெண்டு பாயிண்ட்டு முன்ன பின்ன இருந்தால் பிரச்சனை இல்லை. நீங்கள் கால் இன்ச்சு அப்படிங்கும்போது என்ன ஆகுன்னா கால் இன்ச்சு வந்து நீங்கள் ரெண்டு பக்கம் சேர்த்தும் போது அரை இன்ச்சாக வந்துடும். அப்போ ரொம்ப பெருசாக இருக்கும், கை வந்து தொலை தொலைன்னு ஆயிரும். அந்த மாதிரி வரக்கூடாது, கவனமாக இருக்கணும். அதே மாதிரி நம்ம தைக்கும்போது சைடில் வந்து தைக்கும்போது பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் தட்டில் வந்து நம்ம கையோடு வச்சு பார்க்கணும். பட்டி வரைக்கும் நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து லூஸ் டைட் இருக்காங்கிறதையும் செக் பண்ணி பார்த்துக்கணும். எல்லா ப்ளவுஸும் செக் பண்ண வேண்டியதில்லை. இந்த டைட்டு லூஸ் டைட் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க ப்ளவுஸ் எல்லாமே வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கணும். அதை சொல்லுவாங்கள்ல, மனிதனுக்கு அடிப்படை தேவை அறிவு மற்றும் பயிற்சின்னு சொல்லுவாங்க இல்லையா. நீங்கள் ப்ளவுஸை பார்த்துட்டு பயிற்சி எடுங்க. ஒரு ப்ளவுஸுக்கு ரெண்டு ப்ளவுஸ் வந்து நீங்கள் உங்களுக்கே தைங்க. இப்போ ஒரு இருபத்தெட்டு சைஸ் வந்து நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இருபத்தெட்டு ப்ளவுஸ் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு அஞ்சு முறை ஆறு முறை உங்களுக்காக உங்கள் ப்ளவுஸே பார்த்தீங்கன்னா பல கிளாத்தில் வந்து நீங்கள் தைச்சி பாருங்கள். சாதா கிளாத்தில் தைச்சி பாருங்கள், லைனிங் கிளாத்தில் தைச்சி பாருங்கள், சில்க் காட்டன் வாங்கி அதில் தைச்சி பாருங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கிளாத்தில் வந்து உங்களுக்கே வந்து ப்ளவுஸ் வந்து தைச்சி பாருங்கள். அப்படி தைச்சி பார்க்கும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய அறிவு மற்றும் பயிற்சி ரெண்டுமே என்ன ஆகுன்னா பயங்கரமாக வேலை செய்யும். நல்லா உங்களுக்கே திருப்தியாக இருக்கும். நீங்கள் தொடர்ந்து பயிற்சி எடுக்கும்போது என்ன ஆகுனா, உங்களுக்கு நல்லா பயிற்சி எடுக்கும்போது உங்களுக்கு மைண்டில் வந்து ஓ இந்த ப்ளவுஸ் வந்து இப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் நல்ல ஒரு அனுபவமும் கிடைக்கும். தொடர்ந்து நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு தெரியும் நம்ம நிறையா விஷயங்கள் டெய்லரிங் சார்ந்த விஷயங்கள்லாம் எப்படியெல்லாம் சொல்லித்தரோம் அப்படிங்கிறது. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சைடு அடிக்கும்போது நம்ம எத்தனை தையல் போடுறோம் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் ஃபுல்லாக வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் எந்தெந்த ஊர்லேருந்து நண்பர்கள் வீடியோ பார்க்குறீங்க அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். போன ரெண்டு வீடியோக்கு முன்னாடிலாம் நம்ம எந்தெந்த ஊர்லேருந்து நீங்கள் அப்படின்னு கேட்டிருந்தோம். சில நண்பர்கள் மட்டும் பதிவு பண்ணியிருந்தீங்க. நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா உங்கள் ஊர் ஸ்டைலில் நம்ம ப்ளவுஸும் வந்து பதிவு பண்ணுவோம். அதற்காகத்தான் பார்த்தீங்கன்னா நான் ஊர் பேர் எல்லாமே கேட்குறேன். கேட்டுட்டு மிக விரைவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம சில கேள்விகள் வந்து இடையில இடையில கேட்போம். அந்த கேள்விக்கு வந்து சரியான பதில் சொல்லக்கூடிய நண்பர்களை பற்றின சில குறிப்புகளையும் வந்து நம்ம சேனல் மூலிமா சொல்லித்தர சொல்ல போகிறோம். அவங்களுக்காக பிரத்யேகமாக சில கிஃப்ட்டும் வந்து நம்ம சேனல் மூலிமா தரப்போகிறோம். என்ன கிஃப்ட் அப்படிங்கிறது எல்லாமே அவங்களே அன்பாக்ஸ் பண்ணி சொல்லி உங்களுக்கு வீடியோவும் காட்டுவாங்க. அந்த வீடியோவும் நம்ம பதிவு பண்ணுவோம். இப்போ பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வந்து பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி எடுத்தாச்சு. இதோட அவுட்புட்டு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். செம சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு கையோட மறக்காமல் நீங்களும் ஒரு ப்ளவுஸ் வந்து எடுத்து கையோட தைக்கிறீங்க. தைச்சதை எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. எத்தனை பேர் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறீங்க அப்படிங்கிறத நான் பார்ப்பேன். நம்ம ஸ்டூடெண்ட்டு பார்த்துருந்தீங்க அப்படின்னா நீங்களும் அனுப்புங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அல்லது வியூவர் சப்ஸ்கிரைப் நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கீழே எங்களோட சேனலோட லிங்க், குரூப் லிங்க் எல்லாமே இருக்குது. நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கங்க. WhatsApp, Facebook, Instagram, WhatsApp channel எல்லாமே இருக்குது. உங்களுக்கு எதில் விருப்பம் இருக்கோ அதில் நமக்கு நீங்கள் ஃபோட்டோஸ் அனுப்புங்க. ஏதாவது குறை நிறைய இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு சிறப்பாக சொல்லித்தரேன், சரி பண்ணிக்கங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். Thank you வாட்சிங். நன்றி.